அடுத்த 3 முறை சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துவதற்கான அரசாணை தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. விவரங்களை நம்முடைய செய்தியாளர் லிபிகா. லிபிகா, விவரம் என்ன? இந்த அரசாணையுடைய முக்கியத்துவம் என்ன?
தேவப்பிரியன், ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வானது இனி அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதே போன்று ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டுமே பதவி உயர்வு என்பது வழங்கப்படும் என சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பானது அளித்திருந்தது. அதன் அடிப்படையில தற்போது பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பை கொண்டிருந்த நிலையில் பல்வேறு ஆசிரியர்களும் இந்த தேர்வின் கீழ் வந்துட்டு பெரும் சிரமத்தை ஏற்படக்கூடிய ஒரு நிலைதான் இருந்தது. இதன் காரணமாக கடந்த சில நாட்களாக பள்ளி கல்வித்துறையினுடைய இயக்குனர், அதே போன்று தொடக்க கல்வியினுடைய இயக்குனர் பள்ளி கல்வித்துறைக்கு பல்வேறு அவர்களுடைய கருத்துக்களை வந்துட்டு விளக்கி வந்தனர். குறிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாமல் பல்வேறு ஆசிரியர்கள் தற்போது தமிழகத்தில் பணிபுரிந்து வருவதாகவும், குறிப்பாக ஒன்றியம், நகராட்சி, அரசு, மாநகராட்சி, தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் தற்போது பணிபுரிந்து வரக்கூடிய ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வுல இதனால் வரை தகுதி பெறாதவர்களாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது முக்கியம் என்பதால் 4 மாதங்களுக்கு ஒரு முறை வீதம் ஆண்டுக்கு 3 முறை சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்த வேண்டும் எனவும் அவர்கள் தரப்புல இருந்து அந்த பரிசீலனையில் வந்து கோரிக்கையாக வைக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமின்றி இவர்களுக்கு தற்போதைய மாநில கல்விக் கொள்கை அடிப்படையில பயிற்சி வகுப்புகளும் சிறந்த பயிற்றுநர்களை வைத்து வழங்க வேண்டும், அதன் அடிப்படையில தேர்வானது நடத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது பள்ளி கல்வித்துறை சார்பில் ஒரு அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கின்றது. 2026ஆம் ஆண்டில் ஜனவரி மாதம், அதே போன்று ஜூலை மற்றும் டிசம்பர் ஆகிய 3 மாதங்கள் ஆண்டுக்கு 3 முறை சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வானது நடத்தப்படும் எனவும் தற்போது பள்ளி கல்வித்துறையினுடைய செயலாளர் சந்திரமோகன் தற்போது அரசாணையை வெளியிட்டிருக்கின்றார். அதே போன்று 2026ஆம் ஆண்டில் நடைபெறும் ஆசிரியர் தகுதி தேர்வு முடிவுகளின் ஆய்வுக்கு பின் மீதமுள்ள தேர்ச்சி பெற வேண்டிய ஆசிரியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில 2027ஆம் ஆண்டில் தேவைக்கேற்ப ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்தவும் ஆசிரியர் தேர்வு வாரியமானது தேர்வாணைய தலைவருக்கு தற்போது அனுமதி அளித்த அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஆசிரியர் தகுதி தேர்வானது நவம்பர் மாதம் 15 மற்றும் 16 ஆகிய தேதிகளில் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில்.
விரிவான தகவலுக்கு நன்றி லிபிகா.